சளி தொல்லைக்கு அருமையான ஒரு அருமருந்துனா ஒரு மூலிகை தூதுவளை இலை. அதை வந்து ரசம் வச்சு சாப்பிட்லாம். மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு பூண்டு எல்லாம் நசுக்கி போட்டு ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல தீர்வாக அமையும். சாப்பிட வந்து உணவாகவே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்படி செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து தூதுவளை வந்து அரைச்சி ஆடு வேக வச்சு அரைச்சி சாப்பிட்டு குடிக்கும்போது சில பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ரசமாக சாப்பிடும்போது எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி தூதுவளையை வந்து நல்லா வந்து முள்ளெல்லாம் எடுத்துட்டு பொடியாக அரிஞ்சிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு நிறையா போட்டு அந்த தூதுவளையும் பொடி பொடியாக கட் பண்ணதை போட்டு லாஸ்ட்டில் வந்து தேங்காய் துருவல் போட்டு இறக்கி சாதத்தில் வந்து விரவி சாப்பிடும்போது அந்த நெய் நெய் கொஞ்சம் கலந்து சாப்பிடும்போது அந்த இருமல், இளைப்பு, சளினால் வரக்கூடிய இளைப்பு, நெஞ்சுக்குள்ளே கற்கற்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா அது, அப்புறம் அந்த கண்ணை சுற்றி இருக்கிற வலி எல்லாமே வந்து சரியாகும். அங்கங்கே முகத்தில் வந்து எங்கெங்கே வந்து நீர் கட்டுமோ, இந்த முகத்தில் இருக்கக்கூடிய தலை தலைப்பாரம், தலைவலி, நீரேற்றம், அதே மாதிரி கண்ணை சுற்று வலி, மூக்குக்கு மேலே வலி, ஏன்னா அங்கே எங்கெங்கே நீர் கட்டியிருக்குமோ, தேவையில்லாத வந்து கெட்ட நீர் தங்கியிருக்குமோ அதெல்லாம் வந்து நீக்கக்கூடியது வந்து தூதுவளை கொண்டு ரசமாக சாப்பிட்லாம், இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து அதை பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிடலாம், நம்ம இஷ்டம் தான். ஆனால் நல்ல ஒரு தீர்வாக அமையும் தூதுவளை.